மாநில கட்சிகளோட பிஜேபி கூட்டணி சேர்ந்து அந்த மாநில கட்சிகளை ஒழித்து விட்டு அந்த இடத்துல வந்து தேர்தலில் முறைகேடு பண்ணி தான் அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வளர்ந்ததாக இந்தியாவில சரித்திரம் கிடையாது.
யூனியன் மினிஸ்டர் amitsha தமிழ்நாட்டில் தான் புதிய ஊழல் அப்படிங்கிற விஷயம் வந்து கேள்வி கேட்டார். இப்போ உங்க தொகுதியில் நடந்த பணிகள்ல 100 விழுக்காடு ஊழல் இல்லாம
என்னை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை நாங்க போய் ரெகுலரா ஆய்வு செய்வோம். என்னை பொறுத்த வரைக்கும் பை அண்ட் லார்ஜ் வந்து ஒர்க் கரெக்டா தான் இருக்குது. amitsha வந்து நீங்க amitsha அவர்கள் சொல்றதை வந்து நீங்க எடுத்து amitsha அவர்கள் ஏஜென்சி இருக்கு, அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு இருக்குது. பாஜக வர்றதுக்கு முன்ன அப்படி ஒரு துறை இருந்ததே யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து அவங்க தலைமை அலுவலகமே தமிழ்நாட்டில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இல்ல எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆள்றாங்களோ அந்த மாநிலத்திற்கு மட்டும் அமலாக்கத்துறை போகுது. நீங்க இன்னைக்கு அசாம் சிஎம், பாஜக உன்னுடைய சிஎம், அவர் காங்கிரஸ் இருந்தப்போ ஒரு பெரிய ஊழல்வாதி. நீங்க அதே மாதிரி என்சிபியில் இருக்க வரைக்கும் அஜித் பவார் வந்து ஊழல்வாதி. இன்னைக்கு வந்து அவர் பாஜக சேர்ந்த உடனே புனிதமாயிட்டாரு. அதனால வந்து இன்னைக்கு அதிகப்படியான ஊழல்கள் நடக்கிற ஒரு கட்சி, ஒரு ஆட்சி நடக்கிற மாநிலங்கள் அப்படின்னா அது பாஜக தான். ஒன்றிய அரசாங்கத்துல நம்ம வந்து நடந்த ஊழல்களோட பட்டியலை தொடர்ந்து ராகுல் காந்தி வெளியிடுறாரு. ஏன் அமலாக்கத்துறைங்கிறது ஒரு இண்டிபெண்டான அமைப்பு தானே, மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குற ஒரு அமைப்பு தானே. ஊழல் வந்து எங்க நடந்தாலும் தப்பு தான். எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள் நடந்தா மட்டும்தான் தப்பு, ஆளுங்கட்சி ஆளுற மாநிலங்கள்ல பாஜக ஊழல் பண்ணா பரவாயில்லையா? அதனால amitsha அவர்கள் சொல்றது வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்துன்னு தான் நான் நினைக்கிறேன் ஒழிய, உங்களோட ஏஜென்சி இருக்குது, நீங்க போய் ஆய்வு பண்ணுங்க, புக் பண்ணுங்க. ஏன் அந்த ஏஜென்சி பாஜக ஆளுகிற மாநிலங்கள் பக்கமே போக மாட்டேங்குது? ஏன் இதே தமிழ்நாட்டுல முன்னாள் பாஜக மாநில தலைவருக்கு நெருக்கமான ஒருத்தர் வீட்டுல ரெய்டு நடந்ததுல 67 கோடி ரூபா பிடிச்சோம், 200 2000 கோடி 200 கோடிக்கு டாக்குமெண்ட் பிடிச்சோம் நீங்க தானே சொன்னீங்க. இப்ப அந்த கேஸ் என்னாச்சு? நடக்கலையில. பாஜகவை பொறுத்தவரை எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல, குறிப்பா சிறப்பா தமிழ்நாடு மாதிரி ஒரு சிறப்பாக நிர்வாகம் செய்கிற மாநிலங்கள்ல அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை அனுப்பி இடைஞ்சல் பண்றது, அரசியல் ரீதியாக இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறதோ amitsha செய்கிறாரே ஒழிய, ஏன் பாஜக மாநில ஆளுகிற மாநில முதலமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் குவிஞ்சு கிடக்கிறது, அவங்களையும் போய் கைது பண்ண வேண்டியதுதானே?
2022ல டெல்லியில ஆம் ஆத்மி ஆட்சியை மாதிரி 2024ல தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி.
நான் நேற்று சொன்னேன், அவரு ஆம் ஆத்மின்னு மட்டும் சொல்ல, அவர் 2-3 ஸ்டேட்டை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஒடிசா, I think Maharashtra, Delhi அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஒடிசா மகாராஷ்டிரா மட்டும் இல்ல, நீங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஒரு பட்டியலே சொல்லலாம். காஷ்மீர்ல பிடிபி, பஞ்சாப்ல வந்து அகாலிதளம், அசாம்ல அசாம் கணபரிஷத், நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள் இருக்கிற மாநில கட்சிகள், ஜேடிஎஸ், ஜேடியு, இந்த மாதிரி பல்வேறு, மகாராஷ்டிராவில சிவசேனா, இந்த மாதிரி பல்வேறு மாநில கட்சிகளோட பிஜேபி கூட்டணி சேர்ந்து அந்த மாநில கட்சிகளை ஒழித்து விட்டு அந்த இடத்துல வந்து தேர்தலில் முறைகேடு பண்ணி தான் அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வாழ்ந்ததாக வளர்ந்ததாக இந்தியால சரித்திரம் கிடையாது. அவங்க வந்து அழிஞ்சிருக்காங்க, மண்ணோடு புதைக்கப்பட்டிருக்காங்க. இங்க வந்து துரதிருஷ்டவசமாக அதிமுக ஒரு அவங்கள மிரட்டி பணிய வச்சுதான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில சென்றதோ அதே நிலைதான் அதிமுகவுக்கும் இங்க வருங்கிறத நான் வருத்தத்தோட சொல்றேன். அதைத்தான் அமித்ஷாவும் கோடிட்டு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க அதிமுக.
இல்ல, அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பாங்க. இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய கூட்டணியா தான் இருக்கு. அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைக்கிறத பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல தேர்தலை எதிர்கொண்டுதான் ஆகணும். ஆனால் கூட்டணி அமைத்தால் மட்டும் தமிழ்நாட்டுல ஜெயிச்சிட முடியுமா? இவ்வளவு நலத்திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்காங்க. நீங்க காமராஜர் பீரியடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா காமராஜர் தான் முதல் முதல்ல மதிய உணவு திட்டத்தை கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில அதை நம்மளே செயல்படுத்துறதுக்கு 50 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்தியாவிலேயே எங்கேயாவது ஒரு காலை உணவு திட்டம் நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குது. நீங்க இன்னைக்கு நேத்து திறன் மேம்பாடுக்காக நீங்க முதலமைச்சர் ஒரு பெரிய பட்டியலே சொன்னாங்க. எவ்வளவு பேர் நான் முதல்வன் திட்டத்திலிருந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க படிச்சுட்டு இன்னைக்கு சிவில் சர்வீஸ் தேர்வுகளை பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப போன முறை கரூர்ல நாங்க திசா கமிட்டி நடத்துறப்ப சிஇஓ ஒரு விஷயம் சொன்னாங்க. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 24 குழந்தைகள் 12வது படித்த பிள்ளைகளை ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் இல்லை, அதனால இவர்கள் படிப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் சென்னையிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சர்க்குலர் வந்து. நீங்க இந்த அளவுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல 1ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தையிலிருந்து அவங்க வந்து ஒரு எந்த மாதிரியான பின்னணியை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு அப்பா அம்மா இல்லையா, அவங்களை படிக்க வைக்கணுங்கிற அளவுக்கு ஒரு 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 பெற்றோர்களுடைய நிலைப்பாட்டில் தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு. அந்த மாதிரி அதே மாதிரி மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம சொன்ன ஒரு பட்டியல போல கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மட்டும் இந்த 4 வருஷத்துல நாங்க 4 கல்லூரிகளை வாங்கியிருக்கோம். அதுக்கு முன்ன 10 வருஷமா நம்மளால ஒரு கல்லூரி கூட வாங்க முடியல. இந்த மாதிரி ஒரு கல்வி, உயர்கல்வி, மருத்துவம், உள்கட்டமைப்பு வசதிகள், வேலை வாய்ப்புன்னு ஒரு மிக சிறப்பாக இயங்குகிற ஒரு அரசாங்கத்திற்கு மக்கள் நிச்சயமா வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணியும் ஒரு வலுவான கூட்டணி, அரித்மெட்டிக் வைஸ் கூட நாங்க ஒரு வலுவான கூட்டணியா தான் இருக்கோம். அதனால இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் நாங்கள்.
நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கு. அது வந்து சொல்லுங்க, இப்ப இந்தியா கூட்டணியில தமிழகத்துடைய அரசியல் கட்சிகள் வேறு ஏதாவது வந்து
இப்ப தேர்தலுக்கு வந்து இன்னும் 8-9 மாசம் இருக்கு. ஒரு 9 மாசத்துக்கு முன்னே என்ன நடக்கும்னு நம்ம ஜோசியம் சொல்ல முடியாது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியா கூட்டணிங்கிறது இன்டாக்டா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.